தனித்தனியாக உணவு வச்சா அதை ஒவ்வொன்றா சாப்பிட்டு பார்க்கணும். இப்படி உருட்டியா உருட்டி மேல் நோக்கி எரிஞ்சு நியூட்டன் விதி தோற்று போகும் அந்த இடத்துல. அவன் எல்லா பொருளும் கீழே வரும்னு கண்டுபிடிச்சான். நம்மளால எல்லா பொருளையும் மேல் நோக்கி அடுக்கிட்டு இருக்கான் அப்படியே. அந்த உணவு. அதே மாதிரி பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளையை அனுப்புகிறப்ப அப்பா அந்த காலத்துலலாம் பள்ளிக்கூடத்துக்கு நாங்கள் வாட்டுக்கு போவோங்க. 9 மணிக்கு பள்ளிக்கூடம்னா 8 மணிக்கு கிளம்பி ஊரே சுற்றி போவேன் நான். நாய் எங்கே குட்டி ஓட்டிருக்கு, அந்த வீட்டில் எதுக்கு பொட்டடிக்கிறாங்க, இந்த கிழவனார் ஊருக்கு போயிட்டாரா, எங்கே போனார், இப்படி எல்லா இடத்தையும் பார்த்துட்டு தான் போவேன். நான் காணாம போனதே இல்லை. இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளையை அனுப்புறதுக்குள்ளே படுற பாடு, அது மெட்ராஸில் நான் பார்த்துருக்கேன். 6:30 மணிக்கு ஒரு வீட்டில் கம்பெடுத்து எல்லாரும் வீட்டுக்குள்ளே ஓடினாங்க. நான் கூட அநேகமாக மலைப்பாம்பு தான் உள்ளே வந்துருச்சுன்னு நினச்சேன். ஒரு எல்கேஜி பிள்ளையை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புகிறாங்க. குடும்பமே விரட்டி பிடிச்சி ஓடி, ஒரு அம்மா பவுடர் போடுது, ஒரு அம்மா இட்லி வச்சே குத்துது, முழுக்கு முழுக்கு. ஆட்டோ வந்துருச்சு, ரிக்ஷா வந்துருச்சு, வேன் வந்துருச்சு. அதில் ஒரு அம்மா இட்லி கொண்டு போய் ஆட்டோக்காரர் கூட்டி பிடிச்சி அப்படியே சாப்பிட்டு போகிறாரு. அவர் நம்மால் தானே. பெரிய மூட்டையை முதுகுல மாட்டி 60 நோட்டு, 70 புஸ்தகம், சாப்பாடு, தண்ணி, அடிஸ்கல், பேனா, பென்சில், ரப்பர், செவ்வாய்க்கிரகத்துக்கு போகிற கூட விட்டு கொடுக்க மாட்டாங்க. இவ்வளவு கொடுத்து நீ டாக்டர் ஆகணும், நீ என்ஜினியர் ஆகணும், நீ கலெக்டர் ஆகணும், நீ வக்கீல் ஆகணும், நான் ஒன்றுமே ஆக மாட்டேன். அது மாதிரி அந்த பிள்ளையை வந்து ஒவ்வொன்றா கேட்டுக்கிட்டே இருக்குங்க. அம்மா சட்டையங்க, அம்மா மூடியங்க, அம்மா வாட்டர் பாட்டிலங்க, அம்மா செருப்புங்க. இவ்வளவு கலவரம் நடந்துக்கிட்டு இருக்கோம். அவர் உட்காந்து பேப்பர் படிச்சுக்கிட்டு இருப்பார். உக்ரைனில் குண்டு போட்டாங்களா, இங்கே வீடு பத்தி எரியுதே. அதனால தான் பிள்ளைங்க வந்து அம்மாட்ட போய் 100 கேள்வி கேட்கும். அப்பாட்ட வந்து ஒரே ஒரு கேள்வி தான் கேட்கும் தெரியுமா? அம்மா எங்க, அவ்வளோதான். அதில் சிலர் எந்த அம்மா அப்படிதான் பரம ஞானிகளாக அலைவான். ஒரு அம்மா புருஷன்ட்டு சொல்லிட்டு போயிருக்கு, பிள்ளைகளுக்கு சோறு போட்டு வைங்க, எங்கள் அப்பா வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். போயிட்டு சாயங்காலம் தான் லேட்டாகி போச்சு, நைட்டு தான் வந்திருக்கு. வந்தால் சேர் போட்டு உட்காந்துருக்காரு. கீழே ஒரு முன்னாடி 6 வயசு பையன் குப்புறப்படுத்து புல் ரோஸ்டர் போட்டு அழுதுகிட்டு இருந்திருக்கான். இந்த அம்மா வந்தோடனே என்ன பிள்ளைகளுக்கெல்லாம் சாப்பாடு, என்ன சாப்பாடு ஓட்டியா, இந்தா இந்த பையன் வெளியே வெளியே ஓடுறான், அடித்து சாப்பாடு போட்டு படுக்க வச்சுருக்கேன். அந்த அம்மா அவனை புரட்டி பார்த்தா, ஐயோ இவன் எதிர்த்து விட்டு பையன் இவன்ட்டு சோறு ஓட்டியே. இவங்க கேட்ட கேள்வி தான், உங்கள் பையன் என்ன படிக்கிறான்னு கேளுங்க. அவன் 6வதோ 7வதோ 7வதோ 6வதோ என்ன எந்த பள்ளி, இங்கிட்டு போவேன் இங்கிட்டு போவேன்னு ஒரு பள்ளிக்கூடம் இருக்கா?
ஹோம் ஒர்க்கு, ஐயோ அது இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட்டு 10th +2 படிக்கிற வீடுகளில் அம்மாக்கள் தான் முழு நேர படிப்பாளி. அம்மாவும் பிள்ளைய உட்காந்து அந்த ஆன்லைன் வகுப்பு நடத்தி பார்த்தீங்களா? இந்த கொரோனா சமயத்தில் அந்த கொரோனாவை காட்டிலும் கொடுமை என்னென்னா ஆன்லைன் வகுப்பு தான். இங்கே டீச்சர் உயிரை குடிச்சு கத்திக்கிட்டு இருக்கோம், இங்கே இந்த கிழவி இட்லி ஊட்டிக்கிட்டு இருக்கோம் அந்த பயலுக்கு. அதில் எங்களுக்கு மீட்டிங் வேறு போட்டுருவாங்க. நான் மீட்டிங் பேசிகிட்டு இருக்கேன், 600 பேர் ஸ்க்ரீனில், அதில் அவங்க மியூட் பண்ணாம விட்டுருவாங்க. அங்கே அம்புட்டு நடக்கிறது என் காதில் விழுந்துக்கிட்டே இருக்கும். ஒரு வீட்டில் விடாமல் நாய் குலைக்கிறது, நான் அந்த பக்கம் பேசிக்கிட்டே இருக்கேன். இன்னொரு வீட்டில் ஒரு கிழவி அவன் இன்னும் முடிக்கலையா அப்படின்னு கேட்குது, அதுவும் காதில் கேட்டுக்கிட்டு இருக்கு. அதை காட்டில் ஒரு ஆள் என்ன பண்ணார் தெரியுங்களா? அந்த நேரத்தில் கையில் வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காரு நான் பேசுகிறத. அதோடு விட்டால் பரவாயில்லைங்க, கையில் வச்சு பார்த்துக்கிட்டே முந்திரி பருப்பு திங்கிறாரு, ஜிலேபி அப்படியே இப்படி. நான் இங்கே பசியோடு பேசிக்கிட்டு இருக்கேன்.